மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தில் உள்ள அனைத்து தொகுதிகளிலும் அதிமுக கூட்டணி அமோக வெற்றி பெறும் என்று முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். சேலம் விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நான்கு சட்டப்பேரவை தொகுதிகள் இடைத்தேர்தலுக்கான வேட்பாளர்கள் பெயர் விரைவில் அறிவிக்கப்படும் என்றார்.
போன தடவை விட இந்த தடவை நமக்கு வந்து போன தடவை எழுபத்தி ஏழு சதவீதம் சேலம் பாராளுமன்றம் இருந்துச்சு, எழுபத்தி ஏழு புள்ளி நாற்பதாயிரம் இருக்குது. கூடுதலான வாக்கு சதவீதம் நமக்கு கிடைச்சிருக்குது. எனவே இன்றைக்கு இதய புரட்சித் தலைவி அம்மாவுடைய அரசு சிறப்பான முறையில் பணியாற்ற காரணத்தால் கூடுதலான வாக்கு வாக்காளர்கள் பயணித்தது.
இல்ல, பல இடங்கள்ல போக்குவரத்து சரியா செஞ்சு கொடுக்கல, அதனால வாக்காளர்கள் நிறைய வாக்களிக்க முடியலங்கிற ஒரு குற்றச்சாட்டு உள்ள இருக்கு.
இது வந்து தேர்தல் ஆணையத்துடைய சட்டத்திட்டப்படி தான் நடக்குது. ஏற்கனவே என்னென்ன வழித்தடங்களில் போக்குவரத்து அது போயிட்டு இருக்குது. கூடுதலான திடீர்னு செய்ய முடியாதுல்ல. இது இது வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. இல்லை அரசாங்கத்துடைய இந்த அரசு கிடையாது. அரசாங்கம் பூராமே டேக் ஓவர் பண்ணிக்கிறாங்க, புரியுதுங்களா?
ஆனா இப்ப இந்த கூட்டணி
இது ஏற்கனவே எந்தெந்த வழித்தடத்தில் பஸ் போயிட்டு இருந்தோ எல்லாம் போயிட்டு இருந்தது. கூடுதலான பஸ்ஸை கேட்குறாங்க. கூடுதலான பஸ்ஸை வந்து ஒரு பொங்கல் நிகழ்ச்சி இந்த மாதிரி பண்ணுவாங்க. நிறைய இடத்துல கூடுதலான பஸ் இயக்கப்படுது. ரெண்டாயிரத்தி ஐநூறு பஸ் கூடுதலாக இயக்கப்பட்டு அந்த தகவல் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போ எல்லாமே அரசாங்கம் தலையிட முடியாதுல்ல, அமைச்சரோ மற்றவங்களோ யாரும் தலையிட முடியாது. அதிகாரிகள் மட்டும்தான் செயல்படுத்த முடியும். இருந்தாலும் தேவையான அளவுக்கு போக்குவரத்து செய்து தொடர்ந்து நாலஞ்சு நாள் லீவ் இருக்கிறதுனால அதிகமான பேர் பிரயாணம் செய்ய வேண்டிய சூழ்நிலை அந்த ஒரு இடம் அதை கூட உரிய நேரத்தில் சரி செஞ்சிருந்தோம்.
ஆனா இந்த கூட்டணி வந்து மீண்டும் வருகிற தேர்தல் வந்து தொடருமா அப்படியே?
தொடர்றதுக்கு முழு வாய்ப்பு இல்லை.
ஏன்னா இப்ப நெ- இப்போ இப்ப பல இடங்கள்ல சூறாவளி காற்றுக்கு நிறைய விவசாய பயிர்கள் சேதமடைஞ்சிருக்கு. இப்போ தேர்தல் பணிங்கிறதுனால அதிகாரிகள் அதை ஆய்வு பண்ணாம இருக்காங்க. அது மாதிரி பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு அரசாங்கத்தின் சார்பா, ஆமா, இங்க பல.
நேற்று தான் காத்தடிச்சிருக்குது, இனிமேல் தான் தெரியும் அது எந்தெந்த பக்கம் காத்தடிச்சிருக்குது, எந்தெந்த பக்கம் மழை பெஞ்சிருக்குது, அதனால் எவ்வளோ பாதிப்பு அப்படின்னு பிறகுதான் தெரியும். அது இப்போ கோட் ஆஃப் கண்டக்ட்னால நாங்கள் எதுவுமே கலந்து அந்த பேச முடியாது. இருந்தாலும் நாளைக்கு தலைமைச் செயலாளர் வந்து வந்து அதை பற்றி ஆய்வு செஞ்சு உரிய முறையில் அதிகாரிகள் மூலமாக அவர்கள் அங்கே சென்று வந்து உண்மையான இழப்பீடு இருந்தால் அரசு வழங்குவதற்கான நடவடிக்கை அரசு அதிகாரிகள். நாம் முதலமைச்சரோ அமைச்சரோ இப்போ தேர்தல் விதிமுறைப்படி எதையும் அறிவிக்க இயலாது. நன்றி.